நெல்லையில் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலம். 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கிறிஸ்துமஸ் தாத்தா மற்றும் தேவதைகள் போல் உடைய அணிந்து நெல்லை மாநகர பகுதிகளில் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக சென்றனர். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடும் வகையில் உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டங்கள் களைகட்டி உள்ளது. இன்று நள்ளிரவு முதல் தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி உள்ளிட்டவைகள் நடத்தப்பட்டு இயேசு கிறிஸ்து பிறப்பை கொண்டாட உள்ளனர். நெல்லை சீவலப்பேரி சாலையில் அமைந்துள்ள தனியார் பள்ளி சார்பில் மதநல்லிணக்க கிறிஸ்துமஸ் பெருவிழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவையொட்டி நெல்லை முருகன் குறிச்சியில் அமைந்துள்ள சிஎஸ்ஐ கதீட்ரல் தேவாலயத்திற்கு அந்த பள்ளியை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கிறிஸ்துமஸ் தாத்தா மற்றும் தேவதைகள் வடிவிலான உடைகளை அணிந்து வருகை தந்தனர். தொடர்ந்து தேவாலயத்தின் முன்பு சர்வ சமயத்தினர் கலந்து கொண்ட சிறப்பு பிரார்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப், நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் நல்லிணக்க கிறிஸ்துமஸ் பேரணியை தொடங்கி வைத்தனர். இந்த பேரணியில் கிறிஸ்துமஸ் தாத்தா மற்றும் தேவதைகள் வடிவிலான வேடமடைந்த குழந்தைகள் மேளதாளம் முழங்க நெல்லை மாநகரின் முக்கிய சாலைகளான முருகன் குறிச்சி, பாளையங்கோட்டை மார்க்கெட், சீவலப்பேரி சாலை வழியாக சமூக விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்று புனித அந்தோனியார் ஆலயத்தில் நிறைவு செய்தனர். தொடர்ந்து அங்கு நடந்த சிறப்பு பிரார்த்தனைக்கு பின் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
புனித மரியே, இறைவன் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும்
ஏய், இங்கிட்டு வாடா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
டேய், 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 பரவாயில்ல, பரவாயில்ல.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஓ என் இயேசுவே, பாவங்களை பொறுத்தருளும்.
Hi everyone, so I'm Akshayini, this is Subiksha, and that is Srilekha, and we are from Vels Vidyalaya Senior Secondary School. So our main theme is responsibility, resilience, and to take this, I'm very gratitude to take this event. எங்க ஸ்கூல் வந்துட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். நாங்கள் இந்த ரேலி ரொம்ப, நாங்கள் 400 பீப்புள்ஸ் கிட்ட நாங்கள் இந்த ஒர்க் பண்ணியிருக்கோம். ஈவெண்ட்டுக்காக ரேலி இவ்வளோ பேர் நடந்து வந்திருக்கோம். So very thank you.